தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரம் மிக மிகப்பெரிய ஒரு கனமழையின் காரணமாக வெள்ளத்தின் காரணமாக உயிரிழப்பு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு உயிரிழப்பு கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சரவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் ஒரு ஒரு உயிரிழப்புக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக அதை நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இன்றைக்கு இந்த இருபத்தி ரெண்டு பேருக்கு முதல் கட்டமாக அந்த ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு அதே போல வீடு இழந்தவர்களுக்கு மொத்தம் நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு பேர் ஆய்வு செய்யப்பட்டிருக்குது அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு ஒரு இருபது நபர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு மேலும் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம் ஏரல் பகுதியில் இருக்கக்கூடிய வணிகர்கள் சந்தித்து சந்திச்சு அவங்க பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கணும்னு கேட்டு கேட்டிருக்கிறாங்க மனு கொடுத்துருக்கிறாங்க இதையும் நாங்கள் ஆய்வு செய்வோம் தொடர்ந்து களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம் இல்லை அது இப்போ இன்னும் ஃபுல்லா அது கிட்டத்தட்ட மனித இழப்பு மாடு இழப்பு வீடு இழப்பு கன்று கோழி எருமை இப்படி பல்வேறு இழப்புகள்லாம் வந்து கிட்டத்தட்ட நிவாரணத்தை மட்டும் நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு கோடி தேவைப்படுது ஒரு ஒரு கட்டமாக அது வந்து கொடுத்து கொண்டே இருக்கு எல்லா இடத்துலயும் களத்துல இறங்கி எங்கெங்க செய்தி வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்ப நிலம கொஞ்சம் சீராயிருக்கு கேம்ப் வந்து ஒரு மூணு இடத்துல எல்லா இடத்துலயும் அங்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஒரு மூணு கேம்ப்ல மட்டும் மக்கள் தங்கி இருக்கிறாங்க அவங்களுக்கு தேவையான உணவு மின் வசதி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் எல்லா இடத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு இரண்டு மூணு நாட்கள்ல சகத நிலைக்கு வராங்க தேசிய பேருந்து அறிவிக்க முடியாது சொல்றதுல தேவையில்லாமல் அரசியல் பேச வேணாம் அவங்க பேரிடரே இல்லைன்னு இருக்குன்னோ நாளைக்கு அவங்க பார்க்க வராங்க பார்த்துட்டு அவங்களே பார்க்க பார்த்துட்டு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க நேற்று நன்றிய பிரதமர் வந்து முதலமைச்சர் தொலைபேசியில் அழைச்சு தேவையான உதவியை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க முதலமைச்சர் வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க அதனால அவங்க வந்து பார்த்து ஆய்வு செஞ்சுட்டு கண்டிப்பாக தகுந்த நிவாரண தொகை அளிப்பாங்க நான் நம்புகிறோம் எல்லா விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இது வரல ஒரு நூறு நூறு வருஷத்துல எதிர்பார்க்காத ஒரு இரநூறு வருஷத்துல பெய்யாத ஒரு மழை பெஞ்சிருக்கு அதனால எல்லா விதமான எதிர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இவ்வளவு பெரிய பாதிப்பு நாங்கள் நடவடிக்கை எடுக்காம இருந்தால் இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கோம் யாரும் வந்து போகிறோம் ஆட்சியில் மாதிரி வீட்டில் போய் தூங்கிக்கிட்டு இல்லை தொலைக்காட்சியில தான் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லாமல் எல்லாருமே இந்த மழை பெய்யும் போது வெள்ளம் வரும்போது எல்லாருமே களத்துல இருந்திருக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்